திருவள்ளுவர் சிலை இது வந்து கன்னியாகுமரியில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவினுடைய கடைக்கோடியாகிய இந்த தெற்கு எல்லையாகிய கன்னியாகுமரியில் தமிழக அரசால் நிறுவப்பட்டது. விவேகானந்தர் பாறைக்கு அருகில் கடலுக்கு நடுவில் நீர்மட்டத்திலிருந்து சரியாக முப்பது அடி உயர பாறை மீது இந்த சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த பாறையினுடைய உயரம் வந்து முப்பது அடி. கிபி பொது ஆண்டு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த திருவள்ளுவர் சிலைக்கான கட்டமைப்பு பணிகள் வந்து தொடங்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் கழித்து சரியாக ரெண்டாயிரம் ஆண்டு ஜனவரி திங்கள் முதல் நாள், அதாவது ஒன்றாம் தேதி வந்து தொடங்கப்பட்டிருக்கு. பாறையிலிருந்து சிலையினுடைய உயரம் வந்து நூற்றி முப்பத்தி மூணு அடி. கிட்டத்தட்ட பாறையே முப்பது அடி, அதற்கு மேலே அந்த சிலை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. பாறையிலேருந்து சிலையின் உயரம் வந்து கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரம். இது வந்து திருக்குறளில் இருக்கக்கூடிய மொத்த அதிகாரங்களுடைய அந்த எண்ணிக்கையை வந்து குறிப்பிடுது. அறத்துப்பாலின் அதிகாரங்களை உணர்த்துவது போல பீடம் வந்து முப்பத்தெட்டு அடி உயரம் கொண்டதாக அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கடுத்து பொருட்பால் எழுபது, இன்பத்துப்பால் இருபத்தஞ்சு ஆகியவற்றின் மொத்த அதிகாரங்களை குறிக்கும் வகையில் சிலை வந்து தொண்ணூற்றி ஐந்து அடி உயரம் உடையதாக அமைக்கப்பட்டிருக்கு. பீடம் வந்து முப்பத்தெட்டு, இது வந்து அறத்துப்பாலினுடைய அதிகாரங்களை குறிப்பிடுது. சிலை வந்து பொருட்பால் இன்பத்துப்பால் ரெண்டையும் சேர்த்து தொண்ணூற்றி ஐந்து அடி உயரம். இது ரெண்டையும் கூட்டினோம்னா தொண்ணூற்றி ஐந்து கூட்டல் முப்பத்தி எட்டு சீக்குவல் டு நூற்றி முப்பத்தி மூணு அடி மொத்த உயரம் கொண்டதான் இந்த சிலை வந்து விளங்குது. பீடத்தின் உட்புறத்தில் மண்டபம் ஒன்று அமைச்சிருக்காங்க. மண்டபத்தினுடைய உட்சுவரில் அதிகாரத்திற்கு ஒரு குறள் வீதம் நூற்றி முப்பத்தி மூணு குறட்பாட்கள் வந்து தமிழ்லையும் ஆங்கிலத்திலையும் செதுக்கப்பட்டிருக்கு. திருவள்ளுவருடைய சிலை அமைப்பதற்கு மூணுலேருந்து எட்டு டன் வரை உள்ள அந்த கருங்கற்கள் மொத்தமாக மூவாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒரு கற்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. திருவள்ளுவர் சிலை வந்து மொத்தம் ஏழாயிரம் டன் எடை கொண்டதாக இருக்குது. திருவள்ளுவர் சிலைக்கு செல்வதற்கு படகு வசதியும் செய்யப்பட்டிருக்கு. உள்நாட்டில் இருந்து சரி வெளிநாட்டில் இருந்து சரி ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து இங்கு நாள்தோறும் வந்து போகிறாங்க. தமிழருடைய அடையாளத்தையும் பெருமையையும் விளக்கும் ஒரு இடமாக இந்த தெற்கு பகுதியிலோட கடற்கோடியில் இருக்கக்கூடிய இந்த திருவள்ளுவர் சிலை அப்படின்றது வந்து விளங்குது.